தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிதி நிலைமை. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம், சேமிப்பு, வரவு செலவு, லாபம், முதலீடு, செல்வ வளர்ச்சி போன்றவற்றை தீர்மானிக்கும் கிரகங்கள் முறையாக செவ்வாய், சுக்கிரன், சனி பகவான் ஆகும். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் நிதி நிலைமையை கையாளும் விதம். லக்னாதிபதி குரு மற்றும் சனி பகவான் இரண்டு கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் சுபத்தன்மை குறையாமல் இருந்தால் அவர்கள் பணம் விஷயத்தில் நம்பிக்கையானவர்களாகவும் நாணயமானவர்களாகவும் நடந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. மேலும் பண விஷயங்களில் சில இடங்களில் தாராளமான மனப்பான்மையோடு இருப்பார்கள். அதாவது புனித பயணம், கல்வி அல்லது தொண்டுகளுக்கு தாராளமாக இவர்கள் செலவிடலாம். பணத்தையும் சொத்தையும் சேர்ப்பதில் வெறுமனே சேர்ப்பதில்லாமல், வெறுமனே ஆசையோடு இல்லாமல் முக்கிய நோக்கத்தோடு அல்லது இலக்கோடு அணுகக்கூடியவர்கள். இன்கம் அண்ட் ஸ்பெண்டிங்க்கு அதிபதிகளாக முறையாக சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் கவனக்குறைவான செலவுகள் மற்றும் திடீர் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலே சுட்டிக்காட்டப்பட்ட கிரகங்களை, அதாவது செவ்வாய், சுக்கிரன், சனி போன்ற கிரகங்களை குரு பகவான் பார்த்தால் தர்ம பாதையின் மூலமாகத்தான் நிதி வளர்ச்சியை ஏற்றுக்கொள்வார்கள். சுக்கிரனை பொறுத்து, அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அமையக்கூடிய தன்மையை பொறுத்து பணம் சார்ந்த இலக்குகளை சீரமைத்துக் கொண்டு சமநிலைப்படுத்தும் போது செல்வத்திற்கு நிலைத்தன்மை ஏற்படும்.